டேலண்ட்டுக்கும் இந்த மாதிரி உக்காந்து பிச்சைக்காரி மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ரொம்ப திட்டி சண்டை போட்டுட்டு பேசவே இல்லை. அது இந்த நாளில் எனக்கு உண்மையாக ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமாக கூட இருக்குது. நான் இதை வந்து ஒரு ஜாபாக பார்க்குறேன். எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியல. என் வாழ்க்கையில் அன்றாட நடக்கிறத நான் அப்டேட் பண்ணி இது ஒரு என்னோடய ஜாபாக நான் மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன். எவ்வளோ மக்கள், நான் கேட்குற மக்களையும் மக்களுக்கு மக்களே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. வாழ போகிறது கொஞ்சம் காலம்தான். ஒருத்தவங்களை பிடிச்சாதான், பிடிக்காட்டி தான், அவங்க நல்லா இருந்தால் தான், அவங்க நல்லா இல்லாட்டி தான் நாங்கள் அவங்க சேனலை வந்து வாட்ச் பண்ணுவேன், அவங்கள வந்து லைக் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. எப்படியா இருந்தாலும் சேனல் ஏதோ ஒரு ரீசனுக்காக வரீங்க. வர்றது யூஸ்ஃபுல்லாக எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இது மூலிமா ஒருத்தவங்க நல்லா இருக்க போகிறாங்க. ஏதோ ஒரு இம்ப்ரெஸ் ஆகி ஓப்பன் பண்ணுறீங்க. ஆனால் யாருமே வந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரு இதுவே பண்ணுறதே கிடையாது. எனக்கும் வெறுத்து வெறுத்து போச்சு. சில நேரம்லாம் நான் இந்த யூடியூப்பால் மன உளைச்சலாகி அழுதுலாம் கூட இருக்கேன். வீட்லேயும் அசிங்கப்பட்டுட்டு வெளியே போனாலும் அசிங்கம். ஆனால் நமக்கு இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ரூபாய் நம்ம எடுக்கலையே, இவ்வளோ அசிங்கத்தை தாங்கிட்டு இருக்குமே. இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டுட்ருக்கு டெல்லியிலேருந்து. அந்த பொண்ணு அறநூறு வீடியோ போட்டதுக்கே அதோட தன்னம்பிக்கை வந்து குறைச்சிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா முன்னேறிடுச்சு. அதோட கான்ஃபிடென்ட் லெவல் வியூஸ் அதிகமாக போனோம், நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ எனக்கு தோணுச்சு, எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் நேரம் அமையும். அந்த சரியான நேரம் இது வரைக்கும் நமக்கு அமையலை. அது அமையறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இப்போ எப்படி சொல்லி எடுத்த உடனே எல்லாம் கிடச்சிரும்னு நினைக்கக்கூடாதுல்ல. வெற்றி வந்து எப்போ வேணாலும் கிடைக்கலாம். மூணு வருஷம் கழிச்சு கிடைக்கலாம், நாலு வருஷம் கழிச்சு கிடைக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டேன். என்னோட பர்த்டே வந்து அப்துல் கலாம் பர்த்டே அன்றைக்கி தான் எனக்கு பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ். அமுசா ஃபீஸ் போதுங்களா பர்த்டே வந்து நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பண்படு தம்பி ஏ காமிங்க. தம்பி தான் இப்போ நடந்து நடந்து போய் போய் வந்துட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பார்க்கலீங்களா? வா, உன்னோட ஃபேன்ஸ் வந்துட்டாங்க, ஹாய் சொல்லிட்டு போ. சாவி எடுத்துன்னு போய் இருக்க வா, ஹாய் சொல்லு பட்டுக்குட்டி வா. சொல்ல மாட்டியா? அவன் சொல்ல மாட்டான். நான் என்ன பண்றது, அவன் சொல்ல மாட்டேன்னு போறான். வாங்க வா. அக்கா ப்ராங்க் பண்ணீங்க, ப்ராங்க் பண்ணணுமா? ப்ராங்க் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்குறீங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது. பொய் சொல்ல தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஐயோ எனக்கு பொய் சொல்ல தெரில, அதனால தான் நான் ப்ராங்க் வீடியோ போடுறது இல்லை. இல்லைன்னா ப்ராங்க் வீடியோ போட்டுருவேன். சரி, ரம்ஜானுக்கு யாரெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க அதை ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டாபிக்கே இன்னைக்கு ஹாப்பி ரம்ஜான்ப்பா, ரம்ஜான் பற்றி தான் பேசணும். இந்த மாதிரி எங்கெங்கேயோ ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போய் முடிகிற மாதிரி இருக்கு லைவ். கவலையா பேசாதீங்க அக்கா, எப்பயுமே சந்தோஷமாய் பேசுங்க. நான் சிரிச்சு தான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாரும் என் கண்ணில் வந்து சிரிப்பு வரலன்றீங்க. என்ன பண்ணுறது, கண்ணில் சிரிப்பு வர மாட்டுது. கண்ணில் அழுது அழுது அது அழுகையாகவே தான் இருக்கு, மாற மாட்டுது. என்னை சிரிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா என் வீடியோலாம் ஷேர் பண்ணி என்னை ஒரு பெரிய லெவலாக மாற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சிரிச்சிடுறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா சாப்பிட்ற மாதிரியான சமையல்ப்பா எங்கள் வீட்டில்.
எல்லாரும் சாப்பிடக்கூடிய சமையல் காரக்குழம்பு, முட்டை, அப்பளம் இதெல்லாம் தான் செஞ்சு வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு பிடிக்கல. பிரியாணிக்காக வெயிட் பண்ணி பண்ணி வருது. நீங்கள் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்களா? வியாழக்கிழமை வே வியாழக்கிழமை மோஸ்ட்லி நான்வெஜ் அவ்வளோ சாப்பிட்டது இல்லை. ஆனால் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும் பிடிவாதத்தோடு இருக்கிற. நைட்டு பத்தரை மணிக்கு மேலே எனக்கு உடம்புல தெம்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து லைவை போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இல்லடா, அப்பா இல்லடா, அப்பா இல்லடா, அப்பா இல்லடா, ஃப்ரெண்ட்ஸ்டா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்டா, ஃப்ரெண்ட்ஸ்டா. ஹாய் சொல்லு. அர்ஜோ அம்மா சொல்றா. அஸ்வந்த் அம்மா சொல்ற சொல்ல மாட்டா. ஹாப்பி ரம்ஜான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாப்பி ரம்ஜான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா பட்டு? அம்மா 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 சொல்றா. அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ். நானும் மூணு மாசமா கொண்டு வந்துரும் கொண்டு வந்துரும் கொண்டு வந்துரும். நீ போய் விளையாடு போ. அம்மா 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 சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து டயர்டு. பயமுறுத்து ஆடியன்ஸ் எல்லாம் பயமுறுத்து. ம் பே.